வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்கிற ஒரு தலைப்பை இந்த பொதுக்கூட்டத்திற்கு கொடுத்து எமது கட்சியின் பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு கடினமான தேர்வை வைத்திருக்கின்ற Naam Tamilar கட்சி என்கிற பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாமியும் வேண்டும், பூமியும் வேண்டும். சாமி எதற்கு வேண்டும்? ஒரு அமைதியான மகிழ்ச்சியான மனத்திற்கு சாமி வேண்டும், உடலுக்கும் உயிருக்கும் பூமி வேண்டும். உடல் நலம் என்பதற்கு ஒரு வரையறுப்பை உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறது. ஏதோ நம்ம நோய் இல்லாமல் இருந்தால் நம்ம நலமா இருக்கிறோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மகிழ்ச்சியான அமைதியான தூய்மையான சுற்றுச்சூழல், அந்த சுற்றுச்சூழலிலே நோயற்ற உடல், அந்த உடலுக்குள் ஒரு மகிழ்ச்சியான அமைதியான மனம், இது மூன்றும் இருந்தால்தான் நாம் நலமாக வாழ்கிறோம் என்று பொருள். பல்வேறு பிரச்சனைகளிலும் அல்லற்படுகின்ற மனிதன் துயரங்களுக்கிடையே அவனுக்கு ஆறுதல் தருகின்ற இடம் கோயில், ஆறுதல் தருவது கடவுள். அதனால் சாமியும் வேண்டும், பூமியும் வேண்டும். அதனால்தான் தத்துவ பேராசான் மார்க்ஸ் சொன்னார், மதம் மக்களுக்கு பெருமூச்சு, இதயமற்ற உலகத்தின் இதயம், மதம் மக்களுக்கு அபின் என்று சொன்னார். நீங்களாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில நேரம் நம்ம ரொம்ப மனசு கஷ்டப்படும் பொழுது அப்படின்னு ஒரு பெருமூச்சு வரும். பெருமூச்சு விட்டோம்னா பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்படியே அந்த பாரம் இறங்கி இருக்கும். அதைத்தான் மார்க்ஸ் சொன்னார், இதயமற்ற உலகத்தின் இதயம் என்று சொன்னார். அவன் அன்றாட பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் மனிதனுக்கு ஒரு தற்காலிக நிவாரணத்தை கொடுப்பதால் தான் மதம் மக்களுக்கு அபின் என்று சொன்னார். எனவே ஒரு பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வதன் மூலமும் ஒரு அறிவியல் பூர்வமாக கடவுள் மறுப்பை சொல்வதன் மூலமும் கடவுளையோ மதத்தையோ ஒழித்துவிட முடியாது என்பதைத்தான் மார்க்ஸ் சொன்னார். எனவே இந்த உலகத்திலே மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் வரை கடவுளும் மதமும் இருக்கும். எனவே நான் சொல்கிறேன், சாமியும் வேண்டும், பூமியும் வேண்டும். இந்த உடலுக்கு உயிருக்கு பூமி வேண்டும். சங்க இலக்கியங்களிலே இயற்கையை பற்றி பல பாடல்கள் இருக்கின்றன. குடபுலவியனார் என்கிற புலவர் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு ஒரு பாடலை பாடுகிறார். நீரின்றி அமையாது யாக்கைக்கு யாவும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தடி நீரே, நீரும் நிலமும் புணரியின் ராங்கு, உடம்பும் உயிரும் படைத்தீ சினரே என்று சொல்கிறார். அவர் சொல்கின்றார் நெடுஞ்செழியனுக்கு, நீ நீரும் நிலமும் புணர்கின்ற ஏரிகளை அமை, அதன் மூலம் உழவு மேம்படும். ஏனென்றால் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அந்த உண்டி கொடுக்கின்ற உழவர்கள் தான் இந்த மக்களுக்கெல்லாம் உயிரை கொடுக்கின்றார்கள்.
உடம்பு என்பது உணவால் ஆனது, அந்த உணவு என்பது நீரும் நிலமும் சேர்ந்தது. எனவே அந்த வேளாண்மைக்கு தேவையான நீரை கொடுக்கின்ற உழவர்களுக்கு நீ ஏரிகளை அமைத்துக் கொடு என்று சொல்கின்றார். இப்படி எண்ணற்ற பாடல்கள் இருக்கின்றன. இயற்கையை பற்றி பாடுகின்றார்கள். மண் திரிந்த நிலமும் நிலநேந்திய விசும்பும் விசும்பு தை வழி காற்றும் காற்றேய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை என்று புறநானூற்று பாடல் சொல்கின்றது. இந்த மண்ணாலான பூமி, அந்த பூமியை தாங்கி சுமக்கின்ற விசும்பு ஸ்பேஸ், அந்த விசும்பிலிருந்து வருகின்ற காற்று, காற்றிலிருந்து உருவாகின்ற தீ, அந்த பனிக்கட்டி சூரிய வெப்பத்தில் உருகி நீர். இதில் மிக முக்கியமானது விசும்பு என்று சொல்லப்படுகின்ற ஸ்பேஸ். ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வெள்ளைக்காரன் சொன்னான். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழன் அந்த விசும்பு என்பதை கண்டுபிடித்து அதை இந்த பாடலிலே சொல்லி இருக்கின்றான். அது மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை பற்றி பாடல் இருக்கின்றது, அண்டத்தை பற்றி பாடல் இருக்கின்றது. திருவாசகத்திலே அண்டம் என்பது பல லட்சக்கணக்கான உருண்டையான கோளங்களால் ஆனது, அது விரிந்து கொண்டே செல்கின்றது என்று ஒரு பாடல் இருக்கின்றது. உலகம் உருண்டை என்பதை 17ஆம் நூற்றாண்டில் தான் கலீலியோ கண்டுபிடித்தார், தொலைநோக்கியை கொண்டு கண்டுபிடித்தார். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழன் இந்த கோள்கள் எல்லாம் உருண்டையானவை, பல லட்சக்கணக்கான கோள்களால் ஆனது இந்த பிரபஞ்சம் வியப்பாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட கருவிகள் எப்போது இருந்ததா? இல்லை சித்தர்கள் கூடுவிட்டு கூடு பாய்வார்கள் என்று சொல்கின்றார்களே, அப்படி கூடுவிட்டு கூடு பாய்ந்து அந்த விண்ணுலகத்திற்கு சென்று அவர்கள் கண்டுபிடித்தார்களா என்று தெரியவில்லை. அதே போலத்தான் வள்ளுவர் ஒரு நாட்டின் அரண்கள் என்று சொல்லும் பொழுது மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று சொல்கின்றார். மணி நீர் என்றால் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர். அதெல்லாம் இன்றைக்கு இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழனின் அந்த நீரும் மலையும் எல்லாம் எப்படி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் நாம் அறிவோம். இதற்கெல்லாம் காரணம் ஒன்றிய அரசின் பொருளாதார கொள்கை, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான பொருளாதார கொள்கை. அந்த ஒன்றிய அரசின் அந்த கொள்கைகளுக்கு அடியாட்களாக செயல்படும் இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சிகள். இந்த நிலை மாற வேண்டுமானால் இந்த திராவிட கட்சிகளை ஆட்சியிலிருந்து வீட்டுக்கு அனுப்பி நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். ஏனென்றால் இந்த பொருளாதார கொள்கைக்கு மாற்றாக காந்தியடிகளின் பொருளாதார ஆலோசகர் ஜேசி குமரப்பா அவர்கள் சொன்ன நீடித்த பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் நாம் தமிழர் கட்சியின் வரைவிலே இருக்கிறது. இயற்கையை பற்றி, தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Senthamizh Seeman அவர்கள்தான். அதற்காக பாடுபடும் ஒரே கட்சி Naam Tamilar Katchi தான். Naam Tamilar கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வருவதன் மூலம் இந்த இயற்கை அழிவை தடுப்போம், இயற்கையை காப்போம், தமிழகத்தை காப்போம் என்று சொல்லி இது நம் முன்னோடிகள் தந்த சொத்தல்ல பூமி, இது நம் முன்னோடிகள் தந்த சொத்தல்ல. கயமை கூட்டத்தார் சுரண்டி கொழுத்திட அளவின்றி சுரக்கும் பாத்திரமல்ல, அளவின்றி சுரக்கும் பாத்திரமல்ல. வருமொரு தலைமுறைக்கு, வருமொரு தலைமுறைக்கு நாமும் திருப்பி தர வேண்டிய ஜென்மக்கடனல்லவோ பூமி. வருமொரு தலைமுறைக்கு நாமும் திருப்பி தர வேண்டிய ஜென்மக்கடனல்லவோ பூமி. நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்துவோம். செந்தமிழன் சீமான் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியிலே உட்கார வைப்போம். இந்த இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்போம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.
நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாநில பொறுப்பாளர் முத்துமாரி.